ஆதார் வெறும் ஐடென்டிட்டி ஐடென்டி சர்டிஃபிகேட் தான், ஐடென்டி கார்டு தான், அது வந்து ஒரு ரெசிடென்சியலுக்கான சர்டிஃபிகேட் இல்லை, இருப்பிட சான்று இல்லை அப்படின்னா ஆதாரில் என்னத்துக்கு அட்ரஸ் போட்டிருக்கு? இப்போ இந்த ஆதார் கார்டை எப்படி வாங்குறோம்? என் முகத்தை மட்டும் காட்டி வாங்குற முடியுமா? என் முகம் ஒரு ஆதார் கொடுங்க அப்படின்னு காட்ட முடியுமா? முகம், கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி ஆதார் வாங்க முடியுமா? ஆதார் வாங்குறதுக்கு இந்த வீட்டில் இருக்கிறோன்னு ஒரு ப்ரூஃப் கொடுக்கணும். ஏதாவது ஒரு ப்ரூஃபை கொடுத்தாதான் ஆதார் கார்டே வாங்க முடியும். அப்போ ஆதார் கார்டு ஏதோ ஒரு இருப்பிட சான்றிதழை வச்சு தான் வாங்குறீங்க. ஆதார் கார்டே ஒரு இருப்பிட சான்றிதழ் தான். ஒரு வங்கியில் போய் ஒரு கணக்கு திறக்கணும், ஒரு பேங்க்ல போய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணா கூட ஆதார் கார்டு தான். ஆதார் கார்டு இல்லாமல் ஆதார் கார்டை பேன் கார்டை கூட இணைச்சிருங்க, ஆதார் கார்டை ரேஷன் கார்டை இணைச்சிருங்க, ஆதார் கார்டை பாஸ்போர்ட் இணைச்சிருங்க, ஆதார் கார்டை போய் டெத் சர்டிஃபிகேட் இணைச்சிருங்க, ஆதாரை பெர்த் சர்டிஃபிகேட் இணைச்சிரு, ஆதாரை சான்றிதழோட இணைச்சிரு, ஆதாரை கொண்டு போய் கேஓசி பண்ணி எல்லாத்தையும் ஆதார் கூட இணைக்க சொன்னான். எல்லாத்தையும் ஆதார் கூட இணைக்க சொல்லிட்டு இப்போ ஆதாரை நாங்கள் இருப்பிட சான்றிதழாக கருத முடியாது. ஆதார் இருந்தாலும் நீ இன்னொரு சான்றிதழையும் வச்சிருக்கணும். அப்ப எதுக்கு ஆதாரை இத்தனை வருஷம் எடுக்க சொன்னேன்? ஆதார் ஒவ்வொரு இந்தியரின் அடையாளம்னு சொல்லிட்டு இப்போ ஆதார் அடையாளம் இல்லை, வேற சான்றிதழ் வைக்கணுங்கிறான். இப்போ இதுல தான் குழப்பமே ஏற்படுது.
இவர்கள் எவ்வளவு பெரிய அயோக்கியர்கள், திருடர்கள் என்பதை பார். இதே திமுக, இதே காங்கிரஸ் கர்நாடகாவில் வெற்றிக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள், என் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் போய் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு வாக்கு சேகரிக்கிறார்கள் தமிழ் மக்களிடத்தில். அவன் வென்றால் ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது என்று சொல்லுவான், தெரிந்தும் செய்கிறான். வென்று வந்தான், தமிழனுக்கு தண்ணி இல்லை என்று சொல்றான். அப்ப எப்படி இருக்கு? அவன் அந்த நிலத்தின் உரிமைக்கு நிற்கிறான். என் நிலத்தின் தலைவர்கள் என் நிலத்தின் உரிமைக்கு நிற்காது அந்த நிலத்தின் உரிமைக்கு போய் நிற்கிறார்கள்.